Welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்னைக்கு நம்ம பொம்மை வியர் பண்ணிருக்கக்கூடிய புத்தம் புதிவான பொலிவான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து பொம்மை நம்மளை welcome பண்ணுற மாதிரி அணிஞ்சிருக்கும் புது கலெக்ஷன்ஸ் ஆஃப் சாரீ வெரைட்டிஸ் தான். ஸோ வாங்க இந்த வெரைட்டிஸ் எல்லாம் ஒன் பை ஒன் நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது மணிப்பூர் காட்டன் நைன் டுவெண்ட்டி ருபீஸுக்கு இருக்கக்கூடிய மணிப்பூர் காட்டன் சாரீ பார்க்குறோம். ஸோ நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. ஒரு நிறையா இமேஜஸ் கலந்த மாதிரி ஒரு தீமட்டிக் ரெப்ரசன்டேஷன் மாதிரி இருக்குது. டபுள் சைடு பார்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிங்க் ஜரியில் உங்களுக்கு சின்ன பார்டராக ரெண்டு சைடும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு மேட்சப் பண்ணுற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. இந்த சாரீ உங்களுக்கு நைன் டுவெண்ட்டி ருபீஸில் இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். ஸோ சாரியோட ஃபுல் வியூ இதுதான். இது வந்து மணிப்பூர் காட்டன். அடுத்த சாரீ ஃபேன்சி காட்டன்னு அழகான ப்ளூ அண்ட் எல்லோ காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ப்ளூ பார்டர் வரனால ப்ளூவோட ரெடிமேட் ப்ளவுஸில் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு பெரிய பார்டரும் இன்னொரு சைடு சின்ன பார்டரும் கொடுத்துருக்காங்க. எல்லோ அண்ட் ப்ளூ காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளூ பார்டர் அப்படின்றனால ப்ளூ ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். இப்போது இப் இப்படி வாங்க. சாரியோட ஃபுல் வியூ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சாரீ பார்க்கலாம். லெனின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கலம்கரி பிரிண்ட்டு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஆரஞ்சு பார்டர் வரனால ஆரஞ்சு ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக நீட்டான லுக்கில் ஒயிட் வித் ஆரஞ்சு காம்பினேஷனில் செம்மையாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன். சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். பனாரஸ் டிஷ்யூ. இது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபாய். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து கோல்டன் டிஷ்யூவில் கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு பார்டரில் வந்துடுது. ஸோ ஆரஞ்சு அப்படின்றனால அவங்க ஆரஞ்சு ப்ளவுஸ் ரெட் ப்ளவுஸில் மேட்சப் பண்ணலான்ற கான்செப்டில் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு கல்யாண முகூர்த்த சாரீ லுக்கில் இருக்குது பாருங்கள். சாரியோட ஃபுல் வியூ பார்க்கலாம். சாரியோட ஃபுல் வியூ இதுதான். அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது ஃபேன்சி காட்டன் சாரீ. பார்டர் கலருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ். இது வந்து வெல்வெட் ப்ளவுஸ் இல்லைங்க, சாட்டின் ப்ளவுஸ் மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸு அறநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா இருக்குது. அழகான ப்ளூ பேக்ரவுண்டில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி காட்டன் ஒரு பனாரஸ் லுக் இருக்குது. இது வந்து ஃபேன்சி காட்டன் சாரீ கலெக்ஷனுங்க.
ஸோ அடுத்த சாரீ வந்து பாஷ்வாடா காட்டனுங்க. பாஷ்வாடா காட்டன். நான் கூட போன வீடியோவில் இது பாஸ்வேர்டா காட்டன் போட்டேன், இது பாஷ்வாடான்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கம்பி லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்டன் கம்பி லைன்ஸ் மாதிரி செக்டு பேட்டர்ன் பாக்ஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒரு காட்டன் லுக் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஜரி வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்டரில் ஜரி வந்துடுது. சூப்பராக இருக்குது. பாஷ்வாடா காட்டன் ஆயிரத்தி நூற்றி பத்து ரூபாய்க்கு கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க அந்த சாரீக்கு. நீங்கள் கோல்டன் ப்ளவுஸ், ஒயிட் ப்ளவுஸ் இதில் இருக்கக்கூடிய கலர்ஸில் கூட நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி இந்த சாரியை வந்து அழகாக நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். இது வந்து பாஷ்வாடா காட்டன் சாரீ கலெக்ஷன். அடுத்த சாரீ பார்க்கலாம். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா Manipur cotton saree nine twenty ருபீஸ்க்கு Manipur Manipuri cotton. So soft and ஸ்மூத்தாக இருக்குது. டபுள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி வந்து ரெண்டு சைடுமே சின்னதாக ஜரி கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். நைன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய மணிப்பூர் காட்டன் சாரீ. சாரியோட ஃபுல் வியூ காட்டுறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பொ நம்மளை welcome பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய இந்த பொம்மை கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அழகான வியூவில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் உள்ள பொம்மை கலெக்ஷன்ஸ் இருக்குது. வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் போக இன்னும் இருக்கக்கூடிய பொம்மை கலெக்ஷன்ஸ் இப்போ போய் நம்ம பார்க்கலாம். ஸோ அது வந்து பிளாக் அண்ட் ஒயிட் கலெக்ஷன்ஸ் நான் ஏற்கனவே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். இன்னும் அந்த கலெக்ஷன்ஸ் நிறையா இறக்கியிருக்காங்க. டோலா சில்கில் வந்து இது ஃபைவ் ஃபிஃப்டீன், இது five fifty five, white and black காம்பினேஷனில் இருக்கக்கூடிய Dola silk varieties. So black ப்ளவுஸோட இந்த பொம்மைக்கு மேட்சப் பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கு. இது ஒயிட் ப்ளவுஸோட இந்த பொம்மைக்கு மேட்சப் பண்ணியிருக்காங்க ரெடிமேட் ப்ளவுஸை. ஐநூற்றி பதினஞ்சுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சாரீ பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு உருவம் வருது. ஸோ உருவம் வருது ஓகேனா நீங்கள் இந்த சாரீ எடுக்கலாம். உருவம் வேணாம் அப்படின்னா நீங்கள் இந்த சாரீ எடுக்கலாம். ஸோ ரெண்டு சாரியுமே இதில் நிறையா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ வாங்க இப்போ அடுத்து வந்து இங்கே ரெண்டு பொம்மை இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். இது ஃபேன்சி காட்டன் சாரீ அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அழகாக பொம்மைக்கு வியர் பண்ணியிருக்காங்க. பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக வேணும் அப்படின்னா இந்த ஃபேன்சி காட்டன் ட்ரை பண்ணலாம். அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு. கிரே வித் உங்களுக்கு ஆரஞ்சு காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அதுக்கப்புறம் பிங்க் இந்த காம்பினேஷன்லலாம் உங்களுக்கு பார்டரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ ஸ்டோன் ஒர்க் சாரீ ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு இருக்கக்கூடிய நல்லா உங்களுக்கு ஒரு பார்ட்டி வேர் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இது.
செம்மையாக இருக்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தா சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். புது வீடியோவோட புது கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.